அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலையில் எழுந்து தப்பி தவறி கூட இந்த பொருட்களை பார்க்கவே பார்க்காதீங்க அதுங்கிறத பற்றி தான். பின்ன எந்த பொருள் பார்த்தா நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், அன்றைய நாள் நல்லதாக அமையிறதுக்கு நம்ம எந்த பொருள் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ காலையில் எழுந்து எந்த பொருள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல்ல பார்க்கலாம். காலையில் நாம் எழுந்த உடனே முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்க்கவே கூடாது. அப்படி முகம் பார்க்கும் கண்ணாடியை நம்ம பார்த்தா அன்றைய நாளில் உள்ள உங்களோட செயலில் நிறைய பாதிப்பு ஏற்படும். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, காலையில் எழுந்ததுமே அழுக்கு பாத்திரங்களை நம்ம பார்க்கக்கூடாது. இது நமக்கு ஆரோக்கியத்தை எதிர்மறையாக தாக்கும். உதாரணம் என்னென்னா, நோய்வாய்ப்படுறதுக்கு நமக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளோட நிழலை நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளோட நிழல் அது நமக்கு நல்ல விஷயமா இருக்காது. அப்புறம் குப்பை தொட்டி, அதாவது குப்பைகளை கொட்டியிருக்க வைக்கிற அந்த குப்பை தொட்டியையும் நம்ம பார்க்கக்கூடாது. இது விஷயங்களை நம்ம பார்த்தா நமக்கு நேர்மறை எண்ணங்களை விட நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். காலியான பாத்திரங்களை பார்க்கக்கூடாது. உதிர்ந்த தலைமுடி, அதாவது கீழே நமக்கு முடி உதிர்ந்திருக்க அந்த முடியை பார்க்கக்கூடாது. கீழே ஏதாவது பொருள் சிந்திருந்ததுன்னா அதை பார்க்கவே கூடாது. காலையில் எழுந்ததும் கண்டிப்பாக துடைப்பத்தை நம்ம பார்க்கவே கூடாது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பண கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். காலையில் எழுந்த உடனேயே செல்ஃபோனை பார்க்கக்கூடாது. இது நாகரீக பழக்கமாக நம்ம வச்சுருக்கிறோம். ஆனால் அது நமக்கு வீட்டுக்கு செல்வ செழிப்புக்கு உகந்த ஒரு விஷயம் இல்லை. அப்படிங்கிறதால நம்ம இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கவே கூடாது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு வீட்லேயும் சரி பக்கத்து வீட்லேயுமே சண்டை சச்சரவு வரும். வீட்டில் செல்வ செழிப்பு கிடைக்காம நிதி பற்றாக்குறை ஏற்படும். அப்போது நாம் என்னென்ன விஷயம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நிறைய விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். முக்கியமாக காலையில் எழுந்த உடனே நம்மளோட வலது உள்ளங்கையை நாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யமான விஷயம். ரெண்டாவது என்னென்னா, நமக்கு நம்ம கூட இருக்கிற நம்மளோட அம்மா, மனைவி, இல்லைன்னா குழந்தைகள், இல்லை அப்படின்னா உடன் பிறந்தவங்க அப்படிங்கிற இவங்களெல்லாமே நம்ம பார்த்தாலே நமக்கு அன்றைய நாள் அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்த விஷயம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சப்போஸ் உங்களுக்கு சூரிய உதயம் வரல அப்படின்னா கூட நீங்கள் கிழக்கு நோக்கி திரும்பி சூரிய பகவானை திசையை நோக்கி வணங்கினாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் விஷயம் அப்படின்னா பூஜையில் இருக்கிற பொருள் நம்ம சந்தனத்தை பார்க்கலாம். உங்கள் வீடு கடல் அந்த மாதிரி பீச் பக்கம் இருக்குன்னா கடலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில், இல்லைன்னா நீங்கள் வீட்டில் மாடு வளர்க்குறீங்கன்னா கோமாதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்குறது நமக்கு அன்றைய நாளோட நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து வீட்டிலேயே நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதுக்கும் அன்றைய நாள் அதிர்ஷ்டமாக மாறுறதுக்கு இந்தந்த விஷயங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூந்தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா அதை பார்க்கலாம். பக்கத்து சொன்ன மாதிரி கோபுர தரிசனம் பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு கோபுரம் இருக்கிற கோயில் இருந்ததுன்னா அந்த கோபுரத்தை நீங்கள் பார்த்து தினமும் நீங்கள் வணங்குனீங்கன்னா கூட உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், விபூதி இந்த மாதிரி பொருட்களெல்லாம் பார்க்குறது உங்களுக்கு அன்றைய நாள் வந்து அதிர்ஷ்டமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை உங்களோட தலைவாணிக்கு, அதாவது தலையணை வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கு அடியில் வச்சுட்டு காலையில் எழுந்து அந்த பொருட்கள் தங்கம் வெள்ளியை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தங்கமும் வெள்ளியும் மென்மேலும் சேரும். உங்களுக்கு அன்றைய நாள் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்குற நாளாக அமையும். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே எல்லா நாளுமே அதிர்ஷ்டம் கொடுக்குற நாளாக அமையதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.